ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் நண்பன் srini. இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம bigg Boss பற்றி தான் பேச போகிறோம். bigg Bossில் பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து இப்போதைக்கு ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமாக நடந்துக்கிட்டே இருக்குது. அது சரியாக சொல்லணும்னா டாஸ்க். இந்த டாஸ்கில் எல்லோரும் நல்லா விளாடுறன்ற பேரில் எப்படி சொல்கிறதுனா, ஒருத்தர் ஒருத்தர் கூட போடுற சண்டைகளும் அந்த பேசுகிற வார்த்தைகளும் ரொம்ப பார்க்கவே அருவருப்பத்தக்க தன்மையாக தான் இருக்குது. அதை நம்ம எப்படி சொல்கிறது அப்படின்னா, அந்த ஸ்பெஷல் அந்த முத்துக்குமரன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வேறு லெவலாக கேம் விளையாடிட்டுருக்காரு. அவர் கேமெல்லாம் பார்த்தா அப்படியே இரிட்டேட் ஆகிற மாதிரியே தான் இருக்கும். என்ன சொல்கிறது, சவுண்டுக்கிட்ட பேசுகிறதாகட்டும், ஜாக்லின்கிட்ட பேசுகிறதாகட்டும், நிறைய பேர்கிட்ட அவர் பேசுகிற விதமே ரொம்ப கேவலமாக இருக்கும். விஜய் சேதுபதி சார் சொல்லியிருப்பார், நிறையா பேர் வெளியில் போகும்போது நிறைய ஃபீல் பண்ணியிருப்பார். சுனிதா, ஆனந்த் இந்த மாதிரி நல்ல பிளேயர்ஸ் வெளியில் போகும்போது அவர் சொல்லுவார், சே இவங்க ஏன் டக்குன்னு முடிச்சிட்டாங்க, மக்கள் ஏன் இவங்களுக்கு இப்படி ஓட் பண்ணி வெளியில் அனுப்பிட்டாங்க, அந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருப்பார். ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, முத்துக்குமரன் ஏன் மக்கள் ஏன் இன்னும் முத்துக்குமரனை வச்சுருக்காங்க அப்படிங்கிறத என்னுடைய கேள்வியே. அவருடைய கேம் உண்மையிலுமே உங்களுக்கு நல்லா இருக்கா? எவ்வளோ என்ன சொல்கிறதுனா, ஒருத்தர் மேலே எப்படி பழி போடணும், எப்படி நேக்காக விளாடணும் அப்படிங்கிற வித்தை அவருக்கு தெரியுது. அதுக்காக அது எவ்வளோ ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்குங்கிற பட்சத்தில் என்னென்னமோ பேசிடுறாரு. ஒரு ஒருத்தர் மேலேயும் அபாண்டமான பழிகளையே சுமத்துறாரு. முத்துக்குமரன் இந்த மாதிரி விளையாடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் வந்து மஞ்சரியும் ஜாக்லினும் அப்பா செம்ம நட்பு, இது வேறு லெவலான நட்பு. இவங்களுடைய நட்பை பார்க்குறதுக்கே அப்படியே ரொம்ப ஒரு பிரமிப்பாக இருக்கும். நல்லா பேசுவாங்க, திடீர்னு அப்படியே கொந்தளிச்சு வீறு வீறுன்னு கத்துவாங்க. ஏன்னு கேட்டால் அங்கே எதுவுமே இருக்காது. ஒருத்தர் நம்மளை ஒரு சின்ன விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த சின்ன விஷயத்தில் என்ன இருக்குன்னுலாம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. தாம் தும் தாம் தும் கத்தி அதை அப்படியே டைவெர்ட் பண்ணி எப்படி மாற்றி பேசணுமோ அப்படி மாற்றி பேசிடுறது. ஜாக்லின் எதுக்கு எடுத்தாலும் நான் அப்படி தான் இப்படி தான் அந்த மாதிரியே பேசி பேசி அவங்க என்ன சொல் தன்னுடைய இது லெவல் டாப்பில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பேசுகிற மாதிரியே ரியாக்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கடுப்பாகும். என்னடா ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர்மையாகவே விளையாடவே மாட்டேங்கிறீங்களே, ஒருத்தருமே ஒருத்தர் பொய் சொல்லி நான் தான் நியாயமாக இருக்கேன், நான் தான் கரெக்டாக இருக்கேன், இப்படி தான் நான் விளையாடுறேன், இந்த மாதிரி தான் நடந்துக்கிறேனே சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் எப்போ தாண்டா உண்மையாக விளையாடுவீங்க? அந்த மாதிரி தான் மக்கள் மத்தியில் நிறைய பேர் கேள்வி இருக்குது. நானே ஆச்சரியப்படுறேன், ஏன்டா இன்னும் ஜாக்லின்லாம் இருக்காங்க, மஞ்சரிலாம் இருக்காங்கன்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு கட்டத்தில் அருண் நிறையா பேசியிருப்பார் முத்துக்குமரனை பற்றி. இவர் பெரிய டப்பா, இவர் பேசுகிறதுக்கு வாய் மட்டும்தான் இருக்குது. உண்மையிலுமே அவர் பெரிய வா வாய் மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. யாரெல்லாம் ஏமாற்றி எப்படியெல்லாம் விளாடணுங்கிற அந்த வித்தை தெரிஞ்சு வச்சுருக்கனால அவர் இத்தனை நாள் வரைக்கும் உள்ளே இருக்கார். மக்கள் உங்களுக்கு தெரியலையா யார் நல்லா விளாடுறாங்க விளாட்லன்னு? இப்போ ரீசெண்டாக நடக்கிற இந்த ரெண்டு மூணு நாள் இப்போ போட்டியில் கூட நம்ம ரயன் சூப்பராக இண்டிவிஜுவலாக விளாண்டுக்கிட்டு இருக்கார். ஆனால் இந்த முத்துக்குமரன் எப்போ பார் டீம் தான் க்ரியேட் பண்ணுறாரே தவிர தனியாக விளாடணும், தன்னுடைய ஒரு தனித்துவத்தை காட்டணும், நம்ம யார் அப்படிங்கிறத காட்டணுங்கிற ஒரு எண்ணமே அவருக்கு வரவே கிடையாது. தனியாக விளாடணுங்கிறதே கிடையாது. கூட்டு சேர்த்து கூட்டு சேர்த்து ஒரு ஒருத்தரே இது பண்ணி, ஆனால் அந்த இடத்துல அவர் பயங்கரமான ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறாருங்கன்னு எத்தனை பேர்னால கண்டுபிடிக்க முடியுது? யாருனாலையும் கண்டுபிடிக்கவே முடியல.
அந்த விஷயத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரு, நான் ஸ்ட்ராட்டஜியாக விளையாடலை, நான் கரெக்டாக தான் விளாடுறேன், இது என்னுடைய கேம், நான் இப்படி தான் விளையாடுவேன். என்ன உன்னுடைய கேம், என்ன நீ விளையாடணும்னு நினைக்கிற? எனக்கு அது புரியவே இல்லை. கேம் விளையாடணும் தான், ஆனால் அதுக்காக இண்டிவிஜுவல் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு டீமை க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணி விளையாடணுன்னா நீ வேறு மாதிரியான பர்சன் தாயா. மக்கள்கிட்ட நான் ஒரே ஒரு விஷயந்தான் வைக்கிறேன். உண்மையிலுமே உங்களுக்கு முத்துக்குமரன் கரெக்டாக விளாடுறாருன்னு தோணுதா? கரெக்டாக விளாடுறாருன்னு தோணுதுன்னா அவரை விடுங்க. இல்லை அவர் தப்பாக விளையாடுறனா தயவு செய்து நெக்ஸ்ட் வீக்கில் அவர் வெளியில் அனுப்பிடுங்க. மக்கள்கிட்ட நான் வைக்கிறது தான் அது. ஏன்னா அது பேசுகிறதுக்கு மட்டும்தான் வாய் இருக்குங்கிற மாதிரியே தான் நடந்துக்கிறாரே தவிர வேறு செயலில் எதுவுமே கிடையாது. கேம்னா என்ன, அந்த கேமை எப்படி விளையாடணும் அப்படிங்கிறது முத்துக்குமரனுக்கு தெரியவே மாட்டேங்குது. ரொம்ப மோசமாக விளையாடுறாரு. அந்த டீமை சேர்த்துக்கிட்டு ஒருத்தரை எப்படி டார்கெட் பண்ணி அடித்து உட்கார வைக்கணுங்கிற வித்தை முத்துக்குமரனுக்கு அழகாக தெரிஞ்சிருக்கு, சூப்பராக தெரிஞ்சிருக்கு. அதை ஒன்று ரொம்ப அழகாக பயன்படுத்துகிறாரு. அதை தாண்டி அருணை யூஸ் பண்ணிக்கிறாரு. நம்ம சௌந்தர்யா சௌந்தர்யாலாம் வேறு லெவல் பிளேயர். அவங்க செம்ம ஃபன். அவங்களுடைய அந்த ஜாலி மைண்டை அவர் ரொம்ப அழகாக யூஸ் பண்ணிக்கிறாரு. சௌந்தர்யா எங்கெல்லாம் தன்னுடைய டேலண்ட்டை காமிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல க்ளீனாக போய் முத்துக்குமரன் உட்காந்துப்பார். சவுண்டு உங்களை அவங்க அப்படி பேசுகிறாங்க, இப்படி பேசுகிறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க, நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கேன், அந்த மாதிரி சவுண்டுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி இவர் போய் நின்று மக்களுடைய கவனத்தை இவர் பக்கம் திருப்புறாரு. இவர் ஒரு பக்கம் திருப்புறாரு, ஜாக்லின் அதே விட வேறு லெவல். அவங்க அதுக்கு மேலே ஒரு ச ஒரு விஷயம் என்ன ஒரு விஷயம் நடந்துடக்கூடாது, டக்குன்னு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துடுறாங்க. அவங்களும் வந்து இதே தான் சொல்கிறாங்க, ஏன் நான் இருக்கேன், இதுனா அப்படி தான், அந்த மாதிரி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். என்ன எனக்கு உண்மையிலுமே இவங்க என்ன பேசுகிறாங்க, என்ன நடந்துக்கிறாங்கன்னு சில நேரங்களில் புரியவே மாட்டேங்குது. என்னதாயா நடந்துக்கிறீங்க, என்னதாயா விளாடுறீங்க? மக்கள் வந்து ஒரு கேமை பார்க்கணும், அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் எவ்வளோ அழகாக கொண்டுட்டு போகணும். bigg Boss நிறையா வாட்டி ரொம்ப நேருக்கு நேராகவே சொல்லிட்டாரு, கேமை சுவாரஸ்யப்படுத்துங்க, கேமை நல்லா விளையாடுங்க அப்படின்னு சொல்லி. இது வரைக்கும் இந்த எட்டு சீசன்லேயே இந்த சீசனில் மட்டும்தான் இவ்வளோ மோசமாக நடக்குது. இந்த ஏழு சீசன்லேயுமே இந்த மாதிரி நடக்கவே கிடையாது. ஏழு சீசன்லேயும் வந்த உள்ளே இருந்த கண்டஸ்டன்ஸ் விளையாடுற விளையாட்டுகள் ஒவ்வொரு விதமும் பார்க்குறதுக்கு அது ஒரு அழகாக இருக்கும். இங்கே நீங்கள் எல்லோரும் விட்டு கொடுக்குறேங்கிற பேரில் ஒரு விஷயம் பண்ணுறீங்க தெரியுமா, முடியலை. அதனால தான் பிக் பாஸே வச்சாரா ஆப்பு, கேப்டன்சியே இல்லை போ, அந்த மாதிரி தூக்கி போட்டாரா. இதுதான் நடந்த விளைவு, வேறு எதுவுமே கிடையாது. நம்ம வந்து ஒரு கேம் விளாட வந்திருக்கோம் அப்படின்னா நட்புங்கிறத வந்து கேமுக்கு வெளியில் தான். கேமுன்னு வந்துருச்சுன்னா கேமில் நம்ம எப்படி விளாடணுமோ அப்படி தான் நம்ம விளாடணும். இதில் ஒரு சிலரோட அந்த ஸ்ட்ராட்டஜி பார்க்குறதுக்கு இப்போவும் அருவருக்கிற தன்மையாக தான் இருக்குது. அதை முதல் இடத்துல முத்து தான் இருக்கார். தயவுசெய்து மக்கள் முத்துவை வெளியில் அனுப்பிச்சிடுங்க. முத்து வேணவே வேண்டாம். முத்து வந்து ஒரு நிழலாக தான் இருக்காரே தவிர தைரியமாக முன்னாடி வந்து நின்று விளையாடுறதுக்கே மாட்டேங்கிறாரு. நிழலுக்கு பின்னாடி தான் நின்று எல்லாரையும் ஏவி விட்டு ஒரு செயல் பண்ணுவாங்க தெரியுமா, அந்த வேலையை தான் அவர் பார்க்குறாரு. வேறு எதுவுமே முத்து பார்க்குறதே கிடையாது.
அருணை தூண்டி விட்றாரு, இந்த பக்கம் சௌந்தர்யாவை தூண்டி விட்றாரு, ஜாக்லினும் தூண்டி விட்றாரு, மஞ்சரியை தூண்டி விட்றாரு. ஆனால் இப்போதைக்கு நேருக்கு நேராக ரயன் கூட தான் நின்று போட்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. உண்மையிலுமே சொல்கிறேன், ரயன் இந்த ஒரு இந்த வாரத்தில் சூப்பராக கேம் ப்ளே பண்ணுறாரு. தனியாக இண்டிவிஜுவலாக நம்ம எப்படி விளாடணும், நம்மளுடைய தனித்துவத்தை எப்படி காட்டணுங்கிறத ரயன் அழகாக காமிக்கிறாரு. அவருடைய ஒவ்வொரு டாஸ்க்லேயுமே முன்னுரிமை நான் தான் போவேன், இது என்னுடைய இண்டிவிஜுவல் கேம், நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாரு அப்படிங்கிற ஒரு கோணத்தில் ரயன் வேறு லெவலாக விளையாடுறாரு. அவர் சொல்கிறதுக்கு வார்த்தைகள் அவ்வளோ பக்காவாக விளையாண்டுட்டு இருக்காரு. ஸ்பெஷலாக எந்த டாஸ்க்லேயுமே இருந்தாலும் சரி, நான் துணிஞ்சு பண்ணுறேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் எதுவுமே பண்ணுறார். அதே மாதிரி அவருடைய அந்த கேம் எப்படி சொல்கிறேன்னா, அதில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுமா, கேம் யுத்தின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி அதில் ஒரு அழகாக சிறப்பாக பண்ணுறாரு. உனக்கு நான் அதை விளாண்டு கொடுத்தேன்னா எனக்கு நீ டூ பாயிண்ட்ஸ் கொடுக்கணும், அந்த மாதிரி அழகாக கேட்டு நேர்மையாக கேட்டு விளாடுறாரு. ரயனோட விளையாட்டு இந்த வாரத்தில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக நேர்மையாக விளையாடுறாரு. எனக்கு தெரிஞ்ச ரயன் மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நான் கேம் ப்ளே பண்ணுறேன்னு இது வரைக்கும் யாருமே முன்னாடி வந்து நிற்கலை. அதை தான் ரொம்ப பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. தயவுசெய்து நான் முத்துக்குமரனை பற்றி பேசவே கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். வேறு வழி இல்லை. அவர் பண்ணுற அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப கேவலமாக இருக்குது. அது தூண்டி விட்டுறங்க பேரில் என்னென்னமோ பண்ணுறாரு. மக்கள் நீங்கள் ஏன் இன்ன வர வச்சிருக்கீங்க? எனக்கு என்ன காரணமே புரிய மாட்டேங்குது. நல்ல நல்ல பிளேயர்ஸை பூரா வெளியில் அனுப்பிச்சிடுறீங்க, இந்த முத்துக்குமரனை மட்டும் ஏன் வச்சுருக்கீங்க? முத்துக்குமரன் ஏதாவது என்டர்டைன்மெண்ட் பண்ணுறாரு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை எல்லாருக்கும் நல்ல கருத்துக்களை சொல்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? வாயை வச்சு பேச்சு திறமையை வச்சு நம்ம எல்லாத்தையும் சாதிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரே கோணத்தில் மட்டும்தான் இங்கே முத்துக்குமரன் வந்து கேமே ப்ளே பண்ணுறாரு. அது இங்கே எத்தனை மக்களுக்கு தெரியுதுங்கிறது எனக்கு புரியவே மாட்டேங்குது. வெளிப்படையாக அருண் சொல்லியும் அது மக்களுக்கு தெரியலை. என்ன சொல்கிறது மக்கள், இனிமேலாவது தயவுசெய்து யார் நல்ல பிளேயரோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்களேன். ஏன்னா கேமே ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு டூ வீக்ஸில், இந்த வீக்கில் தான் இருக்குது. இந்த வீக்கில் தயவுசெய்து டைட்டில் வின் பண்ணுறதுக்கு சரியான ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, ராணவ்னு ஒரு கேரக்டர் ஒருத்தர் இருக்கார். அப்பா பயங்கரமான ஆள்பா, இதை சொல்ல முடியாது. மனுஷன் வேறு மாதிரி. அந்த கை லேக்ஸாக அடிபட்டுருச்சு, பட் அதை வச்சு ஒரு நிறையா விஷயத்தில் தப்பிச்சுக்கிறாரு. இது போக நம்ம பவித்ரா ஜனனி கூட ஒரு டூயட் வேறு இடையில இடையில போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு அவருக்கு. ஆனால் பவித்ரா ஜனனிக்கு அவரை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது, இரிட்டேட்டு தான் ஆகுது. ஆனாலும் அப்படியே சுற்றி சுற்றி வராராமா. வந்து தன்னுடைய அந்த காதல் வசனத்தை நிறையா பொழிஞ்சு அவங்கள சரி பண்ணுறதுக்கு பார்க்குறாரு. ஆனால் ஜனனிக்கு வந்து ஐயோ பவித்ரா வேண்டாம் நான் போயிடுறேன் அப்படின்ற மாதிரி அவங்க நிறையா ரியாக்ஷன்ஸ் காட்டுறாங்க. உண்மையிலுமே சொல்லப்போனால் பவித்ரா ஜனனி ரொம்ப அழகாக விளையாடுறாங்க. பட் சில நேரங்களில் அவங்களுக்கு அதை எப்படி மூவ் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், அந்த மாதிரி விஷயங்களை அவங்க கோட்டை விட்டுறாங்களே தவிர அவங்களும் ரொம்ப கரெக்டாக சூப்பராக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. சில விஷயங்கள் தான் தெரிய மாட்டேங்குது. மற்றவங்கள மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நம்ம எப்படி விளாடணும், அந்த கேமை எப்படி ரன் பண்ணி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற சில விஷயத்தில் வந்து பவித்ரா ஜனனி கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்காங்க.
ஆனாலும் அவங்க வந்து தன்னுடைய அந்த திறமையை காட்டணும், நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வேகத்தில் செயல்படுறதுக்கு பவித்ரா ஜனனி ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. அவங்களால முடிஞ்ச எஃபர்ட்ஸை போடுறாங்க, அவங்களால முடிஞ்சதையும் பண்ணுறாங்க, நீட்டாக அழகாக பண்ணி தந்துக்கிட்டு தான் இருக்காங்க இந்த டாஸ்க் வரைக்குமே. பட் என்ன, இந்த லாஸ்ட் ரவுண்டில் அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் இல்லாதனால பவித்ரா, ஜாக்லின், அருண், இன்னும் ஒருத்தர் I think சரியா போல், இவங்க மட்டும் அப்படியே ஸோ ஸ்டாப்பில் இருக்காங்க. இந்த லாஸ்ட் கேம் விளையாட முடியல. பட் இருந்தாலும் இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கி தான் தெரியும்னு சொல்லி bigg Boss சொல்லியிருக்காரு அந்த டாஸ்கில் யார் வின்னர்னு. என்னை பொறுத்த வரைக்கும் திறமை இருக்கிறவங்க வரணும். ஆனால் முத்துக்குமரன் வேண்டவே வேண்டாம். தயவுசெய்து மக்கள் ப்ளீஸ் முத்துக்குமரன் மாதிரியான ஒரு ஆட்களை உள்ளே வைக்காதீங்க. தயவு செய்து வெளியில் அனுப்புங்க ப்ளீஸ். அவருக்கு வாய் மட்டும்தான் இருக்குது, ஒரு நிழலாக இருந்து தான் விளையாடுறாரே தவிர வேறு எதுவுமே கிடையாது. அவர் பேசுகிற சில வார்த்தைகள் நமக்கே கே ஒரு மாதிரியாக இருக்குது. ப்ளீஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் முத்துவை தூக்குங்க. முத்துக்கு அப்புறம் நீங்கள் எந்த பிளேயரை வேணாலும் வச்சு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் டைட்டில் வின் பண்ணுறது திறமையான ஒருத்தருக்கு மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னு நான் மக்கள்கிட்ட வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி.